தென் அமெரிக்காவின் எண்ணெய் வளமிக்க நாடு வெனிசுலா. தீவிர இடதுசாரியான நிக்கோலஸ் மதுரோ கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அந்நாட்டின் அதிபராக பொறுப்பேற்றார். ஆனால் அவரது ஆட்சியில் நிலையற்ற அரசியல் தன்மை நிலவுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, மனித உரிமை மீறல்கள் என மதுரோ அரசு மீது எதிர்க்கட்சிகள் சுமத்தி வரும் குற்றச்சாட்டுகளின் பட்டியல் நீள்கிறது. இதனிடையே கடந்த ஆண்டு மே மாதம் நடந்த தேர்தலிலும் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக அதிபராக அரியணையில் ஏறினார் மதுரோ. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அதிபர் மதுரோவுக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. தலைநகர் கரகாஸ் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் திரண்ட எதிர்க்கட்சியினர் மதுரோவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வன்முறை வெடித்ததால் போலீசார் நடத்திய தாக்குதலில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இது ஒருபுறம் இருக்க, வெனிசுலாவின் இடைக்கால அதிபராக தம்மை பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் ஜுவான் குவாய்டோ. இதற்கு அமெரிக்கா, கனடா, அர்ஜென்டினா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு அளித்துள்ளன. இதனால் வெனிசுலாவில் உச்சகட்ட அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக அமெரிக்காவுடனான தூதரக உறவை முறித்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார் அதிபர் மதுரோ. இந்த அறிவிப்புக்கு மேலும் பதிலடியாக மதுரோவை சட்ட அதிகாரம் கொண்டவராக பார்க்கவில்லை எனவும் பதவியில் இருந்து அமைதியாக அவர் விலக வேண்டுமென்றும் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. வெனிசுலாவில் வேலையில்லா திண்டாட்டம்தான் பெரும் பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. ஏராளமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை உறவினர்கள் வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக எண்ணெய் விலை குறைந்துள்ளதால் வெனிசுலாவில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அரசியல் குழப்பத்தை மதுரோ சமாளிப்பாரா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். கணேஷ், செய்திப்பிரிவு, News seven Tamil.